அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். முட்டை எல்லோருமே சாப்பிட்றோம். இந்த முட்டையை யார் யாரெல்லாம் சாப்பிட்லாம், இந்த முட்டை ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பிடணும், எந்த முட்டையில் சத்து அதிகம், கோழி முட்டையா, காடை முட்டையா, நாட்டு முட்டையா, முட்டையில் உள்ள சத்துக்கள் என்னென்ன, இந்த சத்தான முட்டையை சாப்பிடுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, அப்போ சைவ பிரியர்கள் முட்டைக்கு மாற்றாக என்ன உணவுகளை சாப்பிடலாம், முட்டையை எப்படி சாப்பிடக்கூடாது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இதுபோல் பல்வேறு சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். முட்டையை ஒரு நாளைக்கு எத்தனை சாப்பிட்லாம்? பொதுவாக நல்ல ஆரோக்கியமாக உள்ள நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு முட்டை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கடுமையான உடற்பயிற்சி, கடுமையான உடல் உழைப்புள்ளவர்கள் ஒரு நாளைக்கு மூணு முட்டை வரைக்கும் சாப்பிட்லாம். சிலருக்கு உடம்புல cholesterol அதிகமாக இருக்கும், இதய நோய் இருக்கும். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்கரு மட்டும் சாப்பிட்றது நல்லது, மஞ்சள் கருவை தவிர்த்தலாம். குழந்தைகள் எந்த மாதத்துலேருந்து முட்டையை சாப்பிட ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஆறு மாதத்துலேருந்து திட உணவுகளை கொடுக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் முட்டையை கொடுக்கலாம். சில குழந்தைங்களுக்கு புதிய உணவை நாம் கொடுக்கும்போது சில ஒவ்வாமைகள் ஏற்படும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முட்டையை அறிமுகப்படுத்தணும். ஆறு மாதத்திலிருந்தே குழந்தைங்களுக்கு வெள்ளைக்கருவை நீங்கள் நல்லா பிசைஞ்சு கொடுக்கலாம். வெள்ளை மற்றும் மஞ்சள் கருவை நல்லா சமைத்து வேக வைத்து பிசைந்து கொடுக்கலாம். ஆரம்பத்தில் கொஞ்சம் உப்பு, சர்க்கரை, வெண்ணெய் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் மசாலாக கொடுக்கலாம். ஏழு முதல் ஒம்பது மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் முட்டையை குழந்தைக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் வெள்ளைக்கருவை முதல்ல கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. முட்டையை நன்கு சமைத்து கொடுக்கணும். காரணம் என்னென்னா, முட்டையில் சால்மோனல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியா இருக்கும். இதை நீங்கள் சமைக்காமல், சரியாக சமைக்காமல் கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு இந்த பாக்டீரியாவால் பல்வேறு விதமான தொற்றுக்களும் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. ஒரு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வேக வைத்த முட்டை அல்லது ஆம்லேட் போட்ட முட்டை, பொரித்த முட்டையை கொடுக்கலாம். முட்டையிலே ஆல்ரெடி கொழுப்பு சத்து நிறைந்திருப்பதால் அதிக கொழுப்பு சத்து நிறைந்த எண்ணெயை கொண்டு வறுத்த முட்டையோ பொரித்த முட்டையோ குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டாம். மிதமான எண்ணெயை கொண்டு பொரித்த முட்டை, ஆம்லேட் போட்ட முட்டையை நீங்கள் ஒரு வயதுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். முட்டை பஜ்ஜி, கட்லெட் இது போல் உணவுகளும் ஒரு வயதுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். மஞ்சள் கருவும் கொடுக்கலாம். பொதுவாக குழந்தைகளுக்கு வெள்ளைக்கரு மற்றும் மஞ்சள் கரு சாப்பிடுவது மிகவும் நல்லது. வளரும் குழந்தைங்களுக்கு இந்த முட்டையில் புரதச்சத்து அதிகமாக இருப்பதால் மிகவும் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. முட்டையை எப்படியெல்லாம் சாப்பிடணும் அதை தெரிஞ்சுக்கலாம். முட்டையை நன்கு வேக வைத்து தான் சாப்பிடணும். அப்படி இல்லையா முட்டையை நல்லா பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், இல்லைன்னா ஆம்லேட் போட்டு சாப்பிட்லாம். முட்டையை ஏன் நன்கு சமைத்து சாப்பிடணும்? அதே போல் முட்டையை ஆஃப் ஆயிலாகவோ குறைந்த வேக வைத்தோ சாப்பிடவே கூடாது. முட்டையை நன்கு சமைத்து சாப்பிட்டா தான் முட்டையில் இருக்கக்கூடிய புரதங்கள் மற்றும் வைட்டமின்கள், ஊட்டச்சத்துக்கள் முழுவதையும் உடல் உறிஞ்சுவதற்கும் எடுத்துக்கொள்வதற்கும் உறுதுணையாக இருக்கும். நீங்கள் அரைகுறையாக வேக வைத்து சாப்பிட்டாலோ இல்லை பச்சையாக சாப்பிட்டாலோ அதில் இருக்கக்கூடிய புரதத்தை உடலால் முழுவதும் எடுத்துக்கொள்ள முடியாது.
நன்கு சமைத்த முட்டையில் வெள்ளை மற்றும் மஞ்சள் கரு இரண்டும் கெட்டியாகும் வரை சமைத்து சாப்பிட வேண்டும். அப்போதுதான் அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுவதுமாக எளிமையாக உடல் பெற்றுக்கொள்ளும். முட்டையிலே ஆல்ரெடி கொழுப்பு மற்றும் எண்ணெய் சத்து இருக்குது. இதை மேலும் அதிக கொழுப்பு நிறைந்த எண்ணெயில் வறுத்து சாப்பிடுவது தவிர்க்க வேண்டும். இதனால் உடலில் cholesterol அளவு அதிகரிக்க வாய்ப்புண்டு. மேலும் சுவைக்காக சிலர் முட்டையில் காய்கறிகள் போடுவாங்க, தக்காளி, வெங்காயம் இதுவும் சேர்த்து சாப்பிடலாம். இன்னும் வைட்டமின்கள், நார் சத்துக்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. அதே சமயம் முட்டையை அதிக நேரம் வேக வைப்பதும் அதிக நேரம் சமைப்பதும் அதிக வெப்பத்தில் சமைப்பதும் தவறு. இதனால் முட்டையில் இருக்கக்கூடிய மஞ்சள் கருவில் இருக்கும் சத்துக்கள் இழக்க நேரிடும். அதே போல் சேச்சுரேட்டட் ஃபேட், நிறைவுறாத கொழுப்புகளை கொண்டு சமைக்கக்கூடிய ஆம்லேட், முட்டை சார்ந்த உணவு வகைகளை நம்ம தவிர்க்க வேண்டும். எந்த முட்டை ரொம்ப சத்து அதிகம்? காடை முட்டை சத்து அதிகமாக, கோழி முட்டை சத்து அதிகமாக, இல்லைன்னா நாட்டுக்கோழி முட்டை சத்து அதிகமாக? காடை முட்டை அளவில் சிறிதாக இருந்தாலும் கோழி முட்டையில் இருக்கக்கூடிய சில சத்துக்களை விட அதில் சத்துக்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கோழி முட்டை வந்து காடை முட்டை விட அளவில் பெருசாக இருக்குது. அதனாலே காடை முட்டை விட கோழி முட்டையில் புரத சத்து அதிகமாகவே இருக்குது. காடை முட்டையில் புரத சத்து குறைவாக இருக்குது. வைட்டமின் பி டுவெல் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்தானது கோழி முட்டையை விட காடை முட்டையில் தான் அதிக அளவில் உள்ளது. அதே போல் கோழி முட்டையில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தை விட காடை முட்டையில் இரும்பு சத்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. யாராருக்கெல்லாம் இரும்பு சத்து குறைவாக இருக்கோ, இரத்த சோகை குறைவாக இருக்கக்கூடிய நபர்கள் காடை முட்டை சாப்பிடுவதன் மூலம் இரத்தத்தில் சிவப்பணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும், இரத்த சோகை சரியாகும். அதே போல் கோலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சத்து காடை முட்டையை விட கோழி முட்டையில் அதிகமாக இருக்கும். இது மூளை வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். cholesterol கோழி முட்டை அளவில் பெருசாகவே இருந்தாலும் கோழி முட்டையில் cholesterol கம்மி, ஆனால் காடை முட்டையில் cholesterol சற்று அதிகமாகவே இருக்கும். கலோரி வந்து பார்த்திங்கன்னா காடை முட்டையை விட கோழி முட்டையில் தான் அதிகமாக இருக்கும். காடை முட்டையில் கலோரி குறைவாகத்தான் இருக்கும். இப்போ காடை முட்டையில் என்ன சத்து அதிகமாக இருக்குது, கோழி முட்டையில் என்ன சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து நாட்டுக்கோழி முட்டை, கோழி முட்டை, சாதாரண கோழி முட்டை, இதில் எது சிறந்தது? பொதுவாகவே கோழி முட்டை போடுது அப்படின்னா அந்த கோழிக்கு கொடுக்கக்கூடிய தீவனத்தை பொறுத்து முட்டையினுடைய சத்துக்கள் விவரம் வேறுபடும். சில கோழிகள் முட்டைக்காகவே வளர்ப்பாங்க. அந்த கோழியை சில குறிப்பிட்ட இடத்துல அடைச்சி ஆர்கானிக் தீவனத்தை போட்டே வளர்ப்பாங்க. அந்த கோழி போடக்கூடிய முட்டை ஆர்கானிக் முட்டையாக இருக்கும். எந்தவித ரசாயன கலப்பு இல்லாமல் அந்த முட்டை இருக்கும். ஆனால் சில கோழிகள் வந்து தோட்டத்தில் வெளிப்புறத்தில் வளர்ப்பாங்க. அந்த கோழி தனக்கு தேவையான உணவை ஆர்கானிக் முறையிலும் தீவனத்தின் முறையிலும் எடுத்துக்கும். சில நேரங்களில் பூச்சி, புழு, புல்லை கூட எடுத்து சாப்பிடும். அந்த முட்டை நாட்டுக்கோழி முட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமான கோழியிலிருந்து கிடைக்கக்கூடிய முட்டையை காட்டிலும் நாட்டுக்கோழி முட்டை மிகவும் சத்து நிறைந்ததாகவும் வலிமை நிறைந்ததாகவும் சொல்லப்படுது. திறந்த வெளியில் வளர்க்கக்கூடிய கோழியிலிருந்து கிடைக்கக்கூடிய முட்டை மிகவும் சத்து நிறைந்ததாகவும், முட்டைக்காகவே வளர்க்கக்கூடிய கோழிக்கு தரக்கூடிய தீவனங்கள் ஆர்கானிக்கான முறையில் இருந்தால் அந்த முட்டை ஆர்கானிக் முட்டை என்றும், நாட்டுக்கோழி முட்டையை விட சற்று சத்து குறைந்த முட்டை அப்படின்னு சொல்கிறாங்க.
எந்த முட்டை எப்படி சாப்பிடணும், எந்த முட்டை சிறந்த முட்டை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். முட்டையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்னென்ன, அந்த முட்டையை ஏன் சாப்பிடணும், எவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு முட்டையை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அதில் ஆறு முதல் ஏழு கிராம் புரத சத்து நிறைந்திருக்கு. அதில் கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து கிராம் இருக்குது. cholesterol நூற்றி எண்பது முதல் இரநூறு மில்லி கிராம் இருக்குது. கார்போஹைட்ரேட் ஒரு கிராம் இருக்குது. கோலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சத்தானது நூற்றி நாற்பது முதல் நூற்றி ஐம்பது மில்லி கிராம் இருக்குது. வைட்டமின் டி நிறைந்திருக்கு, வைட்டமின் ஏ நிறைந்திருக்கு, வைட்டமின் பி டுவெல் நிறைந்திருக்கு, வைட்டமின் இ நிறைந்திருக்கு, ஒன் பாயிண்ட் செவன் மில்லிகிராம் இருக்குது. Vitamin B two zero point four five milligram இருக்குது. இரும்பு சத்து ஒன்றுலேருந்து ஒன்று புள்ளி ரெண்டு மில்லிகிராம் இருக்குது. செலினியம் இருபது முதல் முப்பது இன்டர்நேஷ்னல் யூனிட் இருக்குது. லூட்டின், ஜோத்தின் நூற்றி ஐம்பது முதல் இரநூத்தி ஐம்பது இன்டர்நேஷ்னல் யூனிட் வரை நிறைந்திருக்கு. இவ்வளோ சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா முட்டையில் நிறைந்திருக்கு. இவ்வளோ சத்துக்கள் நிறைந்த முட்டையை நாம் சாப்பிடுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன? முட்டையில் புரத சத்து நிறைந்திருக்கு அப்படின்னா இந்த புரத சத்து தசை வளர்ச்சி, திசுக்கள் பழுது பார்த்தல், ஹார்மோன்கள் மற்றும் என்சைமின் உருவாக்கத்திற்கு அவசியமாகிறது. இது அனைத்து ஒம்பது அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் கொண்ட ஒரு முழுமையான புரதமாக சொல்கிறாங்க. ஒரு கம்ப்ளீட் புரதம் வந்து பார்த்திங்கன்னா முட்டையில் நிறைந்திருக்கு, ஆறு முதல் ஏழு கிராம் இருக்குது. அடுத்து கொழுப்பு. இது நன்மை செய்யும் கொழுப்பானது மூளையின் செயல்பாடு, ஹார்மோன் உற்பத்தி மற்றும் சில வைட்டமின்கள் ஏ, டி, இ, கே உறிஞ்சுவதற்கு உறுதுணையாக இருக்குது. இந்த கொழுப்பானது மோனோசாச்சுரேட்டட் மற்றும் பாலி அன்சாச்சுரேட்டட் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பாக இருக்குது. கோலின் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்து இது மூளை மற்றும் நரம்பு மண்டல செயல்பாடுகள், நினைவாற்றல் மற்றும் கல்லீரல் ஆரோக்கியத்திற்கு உறுதுணையாக இருக்குது. ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கல்லீரலாக மாறுவதை தடுக்கக்கூடிய ஒரு முக்கிய பொருளாக இந்த கோலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சத்து இருக்குது. அதனால தான் முட்டை வளரும் குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள் தவறாமல் சாப்பிடணும். வைட்டமின் டி சத்து எலும்புகள் வலுப்படுத்த, கால்சியத்தை உறிஞ்சுவதற்கு உறுதுணையாக இருக்குது. இயற்கையாக கிடைக்கக்கூடிய சத்தை காட்டிலும் இதில் அதிகமாகவே இருக்குது. வைட்டமின் ஏ கண்ணினுடைய ஆரோக்கியத்திற்கும் மாலைக்கண் நோய் வராமல் தடுப்பதற்கும் தோல் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்திக்கு அவசியமாக சொல்லப்படுது. தோல் பளபளப்பாக இருக்க வைட்டமின் ஏ உறுதுணையாக இருக்குது. வைட்டமின் பி டுவெல் இரத்த சிவப்பணுக்கள் உருவாக்கவும் நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக உறுதியாக இருக்கவும் வைட்டமின் பி டுவெல் உறுதுணையாக இருக்குது. அதனால் முட்டை நம்ம தினமும் சாப்பிடணும். வைட்டமின் இ ஆக்சிஜனேற்றுகள் மற்றும் செல் சேதங்களை தடுக்க குறைக்க இது உறுதுணையாக இருக்குது. வைட்டமின் பி டூ உடலுக்கு தேவையான ஆற்றலை தரக்கூடிய சக்தி இதில் இருக்குது. முட்டையை நம்ம தினமும் சாப்பிடுவதன் மூலம் உடலில் ஆக்சிஜனேற்றத்தை கடத்த உதவுகிறது. இதில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. செலினியம் நமக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையாக வைத்திருக்கவும் உறுதுணையாக இருக்குது. இந்த முட்டையை தினமும் சாப்பிடுவதனால் கண் நோய் மற்றும் வயதானால் ஏற்படக்கூடிய கண் புரை நோய் இவை வராமல் தடுக்க உறுதுணையாக இருக்குது. கண் ஆரோக்கியமாக இருக்க முட்டையில் லூட்டின் மற்றும் ஜியோசாந்தின் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்து நிறைந்திருக்கு. முட்டையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். வெள்ளை பகுதி, மஞ்சள் பகுதி. வெள்ளை பகுதியில் புரத சத்தும் நீர் சத்தும் நிறைந்திருக்கு. இதில் கொழுப்பு மற்றும் cholesterol இதில் மிக குறைவாகவே இருக்குது. ஆனால் மஞ்சள் கருவில் பார்த்தீங்கன்னா அதிக சத்துக்களும் கொழுப்புகளும் வைட்டமின்களான A, D, E, K, choline, lutein மற்றும் cholesterol போன்ற அனைத்து வகையான சத்துக்களும் அதிகம் நிறைந்தது இந்த மஞ்சள் கரு தான். இந்த அளவுக்கு சத்து நிறைந்த முட்டையை சைவ பிரியர்கள் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு மாற்று உணவு என்ன இருக்குது அப்படின்னா அதிகம் புரதம் நிறைந்தது முட்டை. அதே போல் முட்டைக்கு மாற்றாக அதிக புரத சத்து நிறைந்த சில சைவ உணவுகளாக பருப்பு வகைகளை சொல்கிறாங்க, பீன்ஸ் வகைகளை சொல்கிறாங்க. சோயா பீன்ஸில் அதிக புரதம் நிறைந்திருக்கு. அதே போல் முட்டையில் வைட்டமின் பி டுவெல் நிறைந்திருக்கு. முட்டைக்கு மாற்று உணவாக பால் பொருட்களில் அதிகமான பி டுவெல் சத்து நிறைந்திருக்கு. நீங்கள் முட்டைக்கு பதிலாக பால் பொருட்கள் அதிகமாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பி டுவெல் சத்து அதில் கிடைச்சிடும். கொலினின் அப்படின்ற ஒரு சத்து முட்டையில் நிறைந்திருக்கு. இது மூளையின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். இதுக்கு மாற்று உணவாக நீங்கள் காலிஃப்ளவர் எடுத்துக்கலாம், ப்ரொக்கோலி எடுத்துக்கலாம், வேர்க்கடலை எடுத்துக்கலாம், பருப்பு வகைகள் எடுத்துக்கலாம், மேலும் மஷ்ரூமும் எடுத்துக்கலாம். இதுலேயும் கொலினின் அப்படின்ற ஒரு சத்து இருக்குது. முட்டையில் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவு சத்து இதில் நீங்கள் இருக்குது. சைவ பிரியர்கள் முட்டை சாப்பிட்லாம், நீங்கள் இந்த உணவை சாப்பிட்டு இந்த சத்தை எடுத்துக்கலாம். முட்டையில் ஆரோக்கியமான கொழுப்பு சத்து நிறைந்திருக்கு. இந்த முட்டையை தவிர்த்து நீங்கள் இந்த ஆரோக்கியமான கொழுப்பை அவகோடா, நட்ஸ் மற்றும் சீட்ஸ், ஆலிவ் எண்ணெயிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். முட்டையை எப்படி சாப்பிடக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முட்டையை பச்சையாக சாப்பிடவே கூடாது. அதே போல் ஆஃப் பாயிலாகவும் சாப்பிடக்கூடாது. முட்டையை நன்கு வேக வைத்து சாப்பிட வேண்டும். அதே போல் முட்டையை அதிகமாக வேக வைத்தோ அதிக வெப்பத்தில் வேக வைத்தோ சாப்பிடக்கூடாது. முட்டையை ஏன் பச்சையாக சாப்பிடக்கூடாது அப்படின்னா முட்டையில் சாலமனல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியா இருக்குது. நீங்கள் பச்சையாக சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த பாக்டீரியா உடலுக்குள் சென்று நமக்கு பல்வேறு விதமான தீமைகளை உண்டாக்கும். மேலும் நாம் சாப்பிடக்கூடிய உணவை ஃபுட் பாய்சனாகவும் மாற்றிடும். இதனால் வாந்தி, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல் ஏற்படுவதற்கும் வாய்ப்புண்டு. மேலும் முட்டையை பச்சையாக சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த முட்டையில் இருக்கக்கூடிய புரதத்தை நம்ம உடலால் நேரடியாக எடுத்துக்கொள்ள முடியாது, அதை பயன்படுத்தவும் முடியாது. நன்கு சமைத்து சாப்பிடுவதன் மூலம் வெள்ளை மற்றும் மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய சத்தை எளிமையாக நம்ம உடல் உறிஞ்சிக்கொள்ளும். நீங்கள் அரைகுறையாக வேக வைத்து சாப்பிட்டாலோ அல்லது பச்சையாக சாப்பிட்டாலோ இதனால் நம்ம உடம்புக்கு முற்றிலுமாக தீங்கு தான் ஏற்படுத்தும். மேலும் கர்ப்பிணி பெண்கள் தினமும் ஒரு முட்டை சாப்பிடுவது வயிற்றில் வளரக்கூடிய குழந்தையினுடைய மூளை வளர்ச்சிக்கும் கால்சியம் சத்துக்கும் மிக உறுதுணையாக இருக்கும். மேலும் கர்ப்பிணி பெண்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய பனிக்குடத்துக்கு தேவையான நீரும் அந்த சத்தும் முட்டையிலிருந்து கிடைக்கும். முட்டைக்கு மாற்றாக நீங்கள் கொண்டக்கடலை, கருப்பு மூக்கல்ல, சுண்டலை சாப்பிடலாம். கர்ப்பிணி பெண்கள் தினமும் ஒரு முட்டை சாப்பிடுவது மிகவும் நல்லது. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.